ஹாய் மொட்டை பரட்டை ஃப்ரெண்ட்ஸ், அகெயின் உங்கள் பரட்டை பாலா வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டு அந்த பரட்டை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் இந்த பரட்டை கெட்டப். சரி ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறங்க. ஜுராசிக் வேர்ல்டு இது என்னப்பா அப்படின்னு புதுசாக ஒன்றுலாம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச அதே சீரிஸ் தான். ஜுராசிக் பார்க்கோட சீரிஸ் 93ல் ஃபஸ்ட் வந்தது. ஸோ அடுத்தடுத்த கேப்பில் வந்து செகண்ட் தேர்டு அப்படிலாம் வந்தது. ஸோ அந்த படம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்லைன் ஸ்டோரி. வழக்கமாகவே வந்து தெரியும், ஒரு தீவுக்கு போவாங்க இல்லை காட்டுக்கு போவாங்க, அங்கே அந்த டைனோசர் வந்துடும். இதுதான் அதில் இதில் என்ன எதுக்காக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைனோசர் அதுங்களில் இருக்கக்கூடிய பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து மெடிசன் கண்டுபிடிச்சி மெடிசன் எடுத்தால் மக்களுக்கு வந்து நல்லா வந்து லைஃப் லாங் வாழக்கூடிய மெடிசன் நம்ம கொடுக்கலாம், எந்த நோயும் வராத அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி மெடிசன்ஸ் அதுலேருந்து எடுக்க முடியும். அது வந்து நம்ம மக்கள்லாம் நிறைய நாள் வாழ முடியும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதனால் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம்மு உள்ளே போகிறாங்க. ஒரு 5 பேர் கொண்ட டீம். இவங்க போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக டூர் மாதிரி போன போட்டில் கவிழ்ந்த இன்னொரு ஃபேமிலியும் வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்களையும் இவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் அந்த டைனோசர்லாம் மீட் பண்ணி பிளட் சாம்பிள்ஸ் அந்த சாம்பிள் எடுத்துகிட்டு வராங்களா இல்லை என்ன ஆகுறாங்க அப்படின்றது தான் வந்து கதை. உங்களுக்கே தெரியும் வழக்கமாக ஏன்டா தீவுக்கு போகிறீங்க, இல்லை ஏன்டா தனியாக காட்டுக்குள்ளே போகிறீங்க, ஏன்டா மாட்டுறீங்க அதுக்கிட்ட போயின்ற மாதிரி கதை தான் இது. ஸோ வழக்கமாக தெரிஞ்ச கதை தான் போது இதில் ஸ்க்ரீன் ப்ளே தான் வழக்கமாக பிரம்மாண்டமும் ஸ்க்ரீன் ப்ளேவாக தான் வந்து நம்ம ஹாலிவுட் படத்துலலாம் பார்க்குறது. பெருசாக கதையை வந்து ஒன்றும் பார்க்க போகிறது இல்லை. இதில் ஸ்க்ரீன் ப்ளே எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி பார்ட்டுகளுக்கு டஃப் கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை, அதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அந்த சீசன்லாம் வேறு லெவல், சரிங்களா. ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் வேறு லெவலில் பண்ணியிருப்பார். சும்மா பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம், அந்த மாதிரி பிரம்மாண்டம் நம்மளாம் வந்து தமிழ் டப்பிங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த பீரியடில் தான் உருவாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஹாலிவுட் படம்லாம் வந்து தமிழ் டப்பிங் கிடையாது, அப்படியே டேரெக்டாகவே இங்கிலீஷ் சைனீஸில் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் கம்மி. அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டம் அப்படின்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரம்மாண்டம் எப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி பார்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வழக்கமாக யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்லேயே வந்து மேக்ஸிமம் படத்தை முடிச்சிருவாங்க, கொஞ்சம் மட்டும்தான் வெளியே எடுப்பாங்க. இந்த படத்தை வந்து பாதியை வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூசிலாந்தில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த மலையெல்லாம் பார்த்திங்கன்னா கடலும் மலையும் காடும் சார்ந்த இடமா இருக்குது. செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நம்ம அவதாரில் பார்த்த லொக்கேஷன் மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அந்த லொக்கேஷன் ஒர்க், கேமரா ஒர்க் இது எல்லாமே சூப்பராக இருந்தது தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிஜியும் ஓகே தான் சொல்லலாம், நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அது வழக்கமான இப்போ சிஜி தானே அவங்களதெல்லாம், நமக்கு என்ன நம்ம தமிழ் படம் மாதிரி குறை சொல்கிற மாதிரி இருக்குமா, அதெல்லாம் இல்லை தான், நல்லா பண்ணியிருக்காங்க. 3D படம் இது. பட் 3Dயில் அப்படி ஸ்பெஷலாக சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நார்மலாக 3D படம் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஒரு டிஃப்ரெண்ட்டான படத்துக்கு வந்து நம்ம மேலே ஏதாவது வந்து விழும், ஸோ அந்த மாதிரி ஒரு சடனாக ஷாக்கிங்காக இருக்கும் தானே பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு 3Dயில் வந்து இது பெருசாக நார்மலாக தான் இருக்குது, பெருசாக இல்லை.
நான் பார்த்த தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல 3Dயில் வந்து டாப் குவாலிட்டி தான். I think Barco projection நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து 3Dயில் குறை சொல்கிற மாதிரி தேட்டரை குறை சொல்ல முடியாது, படத்தில் இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா மியூசிக் நார்மலான மியூசிக், நடிகர்களோட இது வந்து நார்மலான நடிப்பு தான். இன்னும் வேறு என்ன சொல்லலாம், அதாவது சில சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது பழைய படத்துலலாம் அந்த அளவுக்கு இல்லை, இப்போ இருக்குது தான் சொல்ல முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைனோசர் வந்து ஜென்ரலாக என்ன பண்ணோம், வந்ததுன்னா டக்குன்னு அது அடித்து சாப்பிட்றோம், இல்லை வந்து அவங்கள ஏதோ ஒன்று பண்ணோம். இது அப்படியெல்லாம் கிடையாது. கிட்ட வந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்து நீ எப்படி இருக்க, இல்லை இந்த பக்கம் சாப்பிட்லாமா, அந்த மாதிரிலாம் சில சீன்லாம் இருக்கும். நம்மளே வந்து என்னடா இது அப்படின்றது இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேயில் தவிர்த்துருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது கிட்ட கூட வரும், ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க என்னமோ ப்ரில்லியண்ட்டாக டைனோசர் விட ப்ரில்லியண்ட்டாக பண்ண மாதிரி இருக்கும், அப்படி இருக்காது. இதுக்கு முன்னாடி படத்தெல்லாம் பார்த்துருக்கோம், டைனோசர் விட ப்ரில்லியண்ட்டாக அதாவது பண்ணுவாங்க, பண்ணி தப்பிப்பாங்க. இதில் அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சுவாரஸ்யமான சீனும் வந்து மீடியமாக தான் இருக்குது. நிறைய சுவாரஸ்யமான ட்விஸ்ட் இருக்க சீன்லாம் அவ்வளோ இல்லை, நமக்கே தெரிஞ்சுது. இவர் தண்ணியில் நிற்கிறாரா, அங்கே ஒன்று வந்து அவர் கடிக்க போகுது பாரு அப்படி சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து ஒரு ரிவரில் வந்து ஒரு மலை இறங்கி ஒரு முட்டையில் சாம்பிள் எடுக்கிற சீன்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கிளைமாக்ஸும் ஓகே, கொஞ்சம் சுவாரஸ்யமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பலில் வந்து சில டைனோசர் வரும். இந்த மாதிரி ஒரு 3 சீன் மட்டும் தான் வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமாக பார்க்குற மாதிரி இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது. இந்த சீசனுக்கு வந்து எப்படி குழந்தைங்களோட ஃபேமிலியோட இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்றது நம்ம மொட்டைப்பரட்டை சேனலோட சஜஷன். ரெண்டாம் முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பட் ஒரு முறை தாராளமாக பார்க்கலாம் அப்படின்ற சஜஷனோட ரிவ்யூ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.